வயது முதிர்ந்த மூத்த குடிமக்களால் திருப்பதி போன்ற கோவில்களுக்கு அடிக்கடி சென்று தரிசனம் செய்ய முடியவில்லை. புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று தரிசனம் செய்த பலனை எப்படி பெறுவது? சதாபிஷேகம் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கா இல்லையா? அந்த சதாபிஷேகம் பண்ணிக்கும் பொழுது அங்க எதை ஆவாகனம் செய்வார்கள்னு சொல்லி பார்த்தோம்னா பிரம்மா சரஸ்வதியைத்தான் பிரதானமாக ஆவாகனத்தை செய்வார்கள். ஒரு அறுபதாம் கல்யாணங்கிறது ஆகும்பொழுது அவருடைய கடமை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பிள்ளைகளிடத்திலே பொறுப்பினை ஒப்படைக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வயது முதிர்ந்த மூத்த குடிமக்களால் திருப்பதி போன்ற கோவில்களுக்கு அடிக்கடி சென்று தரிசனம் செய்ய முடியவில்லை. அவர்கள் வீட்டில் இருந்தபடியே இது போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று தரிசனம் செய்த பலனை எப்படி பெறுவது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல மூத்த குடிமக்கள், அதுவும் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போக முடியல, திருப்பதிக்கெல்லாம் போனா ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு, இவர்களால போக முடியல அப்படின்னு சொன்னா, அவர்களால் எழுந்திருக்க முடியவில்லை, நடந்து சென்று அழகா நிம்மதியா தரிசனம் பண்ண முடியலையே அப்படின்னு சொன்னா அதை பற்றி கவலையே தேவையில்லையே. முதல்ல இந்த சீனியர் சிட்டிசன் சொல்றா இல்லையா, அவர்களுடைய கடமை என்னங்கிறத புரிஞ்சுட்டாலே இந்த கேள்விக்கான விடையே இருக்காது. நம்ம சிக்ஸ்டி இயர்ஸ் ஆனாலே ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லிடுறோம், அறுபது வயசு ஆனாலே சீனியர் சிட்டிசன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள வந்துடுறான்னே வச்சுப்போம். அறுபதாவது கல்யாணம்ங்கிறது பண்றா இல்லையா, சஷ்டி அப்த பூர்த்தி சாந்திங்கிறத பண்றா இல்லையா, எதற்காக செய்கிறார்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு எழுபதாவது வயது, அறுபத்தொன்பது வயது முடிந்து எழுபது ஆரம்பிக்கும் பொழுது பீமரத சாந்திங்கிறத ஒண்ணு பண்றா, அவர்களுடைய கடமை என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எண்பதாம் கல்யாணங்கிறத பண்றா இல்லையா, நடுவுல வந்து எழுபத்தி ஏழு வயசு ஏழு மாசம் ஏழு நாள்ல விஜயரத சாந்திங்கிறத ஒண்ணு பண்ணுவா. எண்பதாம் கல்யாணம் சதாபிஷேகம் ஆயிடுத்துன்னு சொன்னா அவர்களுடைய கடமை என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அறுபது வயசுல இருக்கிறவாள் அறுபதுல இருந்து எழுபது, ஏன் எழுபது எழுபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க கூட திருப்பதி போய் தரிசனம் பண்ணிடுறா, அழகா போயிட்டு வந்துடுறா. திருப்பதி மாத்திரம் சொல்லல, ரொம்ப கூட்டமா இருக்கிற கோவில்களுக்கெல்லாம் கூட போயிட்டு வந்துடுறா. ஆனால் இந்த எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் செல்வதில் தான் ரொம்ப சிரமம் இருக்குன்னே எடுத்துக்கலாமே நம்ம. அவர்களால போக முடியலன்னு சொன்னா இந்த சதாபிஷேகம் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அந்த சதாபிஷேகம் பண்ணிக்கும் பொழுது அங்க எதை ஆவாகனம் செய்வார்கள்னு சொல்லி பார்த்தோம்னா பிரம்மா சரஸ்வதியைத்தான் பிரதானமாக ஆவாகனத்தை செய்வார்கள். அப்படி அந்த சதாபிஷேகத்தினை செய்து கொண்டவர்கள் எப்பொழுதுமே வீட்டிலே அமர்ந்து கொண்டு பரபிரம்மமாக, அதாவது இந்த குடும்பத்திலிருந்து நான் வெளியே வந்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுண்டு வெறுமனே அந்த இறை சிந்தனையோடு மட்டுமே இருக்க வேண்டும்னு சொல்றார். ஒரு அறுபதாம் கல்யாணங்கிறது ஆகும்போது அவருடைய கடமை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பிள்ளைகளிடத்திலே பொறுப்பினை ஒப்படைக்க வேண்டும். அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும் என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு கௌரவ தலைவர்ங்கிற போஸ்ட்ல இருந்துக்கணும். நம்ம என்ன பண்ணணும், குழந்தைகள்ட்ட அந்த போஸ்டிங்கை கொடுத்துட்டு நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்துல இருந்துட்டு ஐடியாஸ்லாம் சொல்லிட்டு இருக்கணும். இதை இப்படி பண்ணலாம், இதை அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குழந்தைகளை முழுமையான சுதந்திரத்தோடு செயல்பட அனுமதிக்க வேண்டும். அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார், பச்சை புள்ள, அவன் பிசினஸை லாஸ் ஆக்கி விட்டுடுவான்னு சொன்னா லாஸ் ஆக்கட்டுமே, அதனால என்ன போச்சு, நீங்க தான் அறுபது வயது வரைக்கும் வாழ்ந்தாச்சு, உங்களோட ஐடியாஸை சொல்லுங்க போறோம். அவன் ஒரு தடவை நஷ்டப்பட்டாதான் அடுத்த தடவை என்ன பண்ணுவான், இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டம் இல்லாம பார்த்துப்பான் இல்லையா? அதனால இந்த குழந்தைய வந்து நீங்க ரொம்பவும் போட்டு இதை இப்படி பண்ண அதை அப்படி பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கக்கூடாது. அறுபது வயது ஆயிடுத்துன்னு சொன்னாலே பொறுப்புகளை நாம் வந்து குழந்தைகளிடத்திலே ஒப்படைத்து விட்டு நாம் அவர்களுக்கு வழிகாட்டியாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அவர்களுக்கு கைடன்ஸ் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கணும். நம்ம கைடன்ஸ் அவங்க கேட்கலன்னா கூட பரவாயில்லை, திரும்பவும் நம்ம அந்த கைடன்ஸை சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. ஒரு எழுபது வயசு அப்படின்னு வந்த உடனே என்ன பண்ணணும்னு சொன்னா, அடுத்தபடியாக அந்த பதவியிலிருந்து வெளியில வந்துடணும். வந்துட்டு என்ன பண்ணணும், உட்காந்து சூப்பர்வைஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்கணும். குழந்தைகள் நம்மகிட்ட வந்து கேட்டா மட்டும்தான் நம்ம அட்வைஸ் சொல்லணும். அவங்க நம்ம கிட்ட வந்து இது எப்படிப்பா பண்ணலாம், அம்மா இது எப்படிம்மா செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டான்னா, நான் இப்படி பண்ணேன்ப்பா, உனக்கு எப்படி தோணுதோ அப்படி பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவர்களிடத்திலேயே முழுமையான சுதந்திரத்தை அவர்களுக்கு ஒப்படைத்து விட வேண்டும். இதெல்லாம் எதனை குறிக்கிறதுன்னு சொன்னா, கொஞ்சம் கொஞ்சமா இந்த குடும்ப வாழ்க்கை பந்தத்திலிருந்து வெளியே வர வேண்டும் அப்படிங்கிறத தான் குறிக்கிறது. அந்த எழுபதுல இருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பேரப்பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், அவர்களுக்கான அந்த ஆலோசனைகளை சொல்லி கொண்டிருக்க வேண்டும்ங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். எண்பது வயசுன்னு வந்துருச்சுன்னா இது ஏன் வீடு, ஏன் சொத்து, ஏன் குடும்பம் அப்படிங்கிறதுல இருந்தெல்லாம் முழுமையாக வெளியே வந்து விட வேண்டும். முழுமையா அதுல இருந்து வெளியில வந்துட்டு சதா சர்வ காலமும் இறை சிந்தனையோடு மட்டும் அமர்ந்திருக்க வேண்டும் சொல்றார். எழுபதுல இருந்து எண்பது வரைக்கும் கூட நம்ம சுவாமி நமஸ்காரம் பண்ணும்போது கூட எப்படி பண்ணுவோம், என் புள்ள நல்லா இருக்கணும், என் பேரன் நல்லா இருக்கணும், என் பேரனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், என் பிள்ளைங்கெல்லாம் வீடு கட்டணும், சொத்துக்களை நல்லபடியாக பராமரிக்க வேண்டும் சொல்லிட்டு இந்த எழுபதுல இருந்து எண்பது வரைக்கும் அப்படிதான் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் எண்பது வயது அப்படிங்கிறது முடிஞ்சிடுத்துன்னா இந்த உலக நன்மை மட்டுமே அவருடைய கண்ணிலே இருக்க வேண்டும். சர்வே ஜனாஹா சுகினோ பவந்துங்கிற மாதிரி, இந்த லோகா சமஸ்தா சுகினோ பவந்துங்கிற மாதிரி இந்த உலகமே உன்னால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த உலக மக்கள் யாவரும் நன்மையோடு வாழ வேண்டும்ங்கிற ஒரு பிரார்த்தனையை மட்டும் வச்சுண்டு அவர்கள் வீட்டில் இருந்தபடியே இறை நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டுமாம். அதனாலதான் எப்படி சொல்லியிருக்கான்னு சொன்னா, அந்த சதாபிஷேகம் செய்து கொண்டவர்களை இறைவனே வந்து நமஸ்கரிக்கிறான்னு சொல்றா. இதை நான் சொல்லல, கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா எப்படி சொல்லியிருக்கிறார்? தினந்தோறும் நான் ஒரு ஆறு பேரை நமஸ்கரிக்கிறேன்னு சொன்னாராம். அந்த ஆறு பேர்ல அந்த எண்பது வயதை கடந்த அந்த மூத்த குடிமக்களும் ஒருவர் சொல்றார். எப்படின்னு சொன்னா, முறையாக தன்னுடைய கடமைகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு நல்லபடியாக வாழ்ந்து முடித்துவிட்டு இந்த உலக நன்மையை மட்டுமே நேசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த எண்பது வயதினை கடந்த முதியவர்களை நான் தினந்தோறும் நமஸ்கரிக்கிறேன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லும் பொழுது அவர்கள் எதற்காக திருப்பதிக்கு போகணும்? அவங்க இறைவனை தேடி செல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. பரபிரம்மமாக வாழ்பவர்களிடத்திலே இறைவனே நேரடியாக தேடி வந்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் அங்கே தாத்பரியம். ஆக அந்த மூத்த குடிமக்கள் அவர்கள் இது போன்ற ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தங்களுடைய இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு இந்த உலக நன்மையை மட்டுமே வேண்டிக் கொண்டு இறைவனுடைய திருநாமத்தை எவரொருவர் உச்சரித்துக் கொண்டிருக்கிறாரோ அவர்களை தேடி இறைவனே நேரடியாக வந்து அவர்களை இறைவனே வணங்குகிறான் என்பதுதான் நம்முடைய இந்து தர்மம் காட்டக்கூடிய ஒரு வழியாகவே அமைந்திருக்கிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.